தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். Praise the Lord. இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, இன்று நாம் நிழல்களின் நிஜங்கள் 30வது நாளில் இருக்கிறோம். ரொம்ப நாள் கடந்து வந்துட்டோம் இல்லையா? ஏறக்குறைய ஒரு மாதம் 30வது நாளில் இருக்கிறோம். இன்று நாம் சிந்திக்க போவது, இன்று முதல் ஒரு 5-6 நாட்களுக்கு நாம் சிந்திக்க போவது இயேசுவை பற்றிய ப்ராஃபஸிஸ், வாக்குத்தத்தங்கள், இந்த ப்ராமிசஸ். பழைய ஏற்பாட்டில் சில வசனங்கள் இருக்குது, அது புதிய ஏற்பாட்டில் நிறைவேறுவதை நாம் சந்திப்போம். இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, யோவான் நற்செய்தி 1வது அதிகாரம், Gospel of John chapter 1 verses 39 to 41 and 45. John 1:39 to 41 and 45. யோவான் நற்செய்தி 1வது அதிகாரம் 39 முதல் 41 45வது வசனம். அதாவது சீடர்கள் வராங்க, இயேசுவை பார்க்குறாங்க. யோவானுடைய சீடர்கள், திருமுழுக்கு யோவானுடைய சீடர்கள். அவர் அவர்களிடம் வந்து பாருங்கள் என்றார். அவர்களும் சென்று அவர் தங்கியிருந்த இடத்தை பார்த்தார்கள். அப்போது ஏறக்குறைய மாலை 4 மணி. அன்று அவர்கள் அவரோடு தங்கினார்கள். யோவான் சொன்னதை கேட்டு இயேசுவை பின்தொடர்ந்த இருவருள் அந்திரேயா ஒருவர், அவர் சீமோன் பேதுருவின் சகோதரர். அவர் போய் முதலில் தம் சகோதரனான சீமோனை பார்த்து, அதாவது பேதுரு, பிற்பாடு பேதுரு என்று அழைக்கப்பட்ட பீட்டரை போய் பார்க்குறாரு, சகோதரனை போய் பார்த்தாரு. பார்த்துட்டு சொல்கிறாரு, மெசியாவை கண்டோம் என்றார். மெசியா என்றால் அருள் பொழிவு பெற்றவர். அவங்க சொன்னது நாசரேத்து இயேசுவை பார்த்தோன்னு கிடையாது, அவர் சொன்னது மெசியாவை பார்த்தோம். அதாவது பழைய ஏற்பாட்டில் யாரை பற்றி சொல்லியிருக்கிறாங்களோ, அதான் 45வது வசனம், அது வாசித்தா உங்களுக்கு புரியும். பிலிப்பு நத்தானியேலை போய் பார்த்து, இறைவாக்கினர்களும் திருச்சட்ட நூலில் மோசேயும் குறிப்பிட்டுள்ளவரை நாங்கள் கண்டோம், நாசரேத்தை சேர்ந்தவர் யோசேப்பின் மகன் இயேசுவே அவர். அப்போது வெளியே நாசரேத்தின் மகன் இயேசுவாக இருப்பவர் யார் என்பதை நாங்கள் கண்டோம். We saw Christ in Jesus.
இயேசுவை, கிறிஸ்துவை இயேசுவில் கண்டோம். இன்றைக்கி நம்ம நிறைய பேர் இயேசுவை மட்டும்தான் பார்க்குறோம். அதுக்குள்ளே மறைஞ்சிருக்கிற அந்த கிறிஸ்துவை, அந்த தெய்வீக தன்மையை பார்க்காதனால தான் இன்றைக்கி நம்ம நிறைய பேருடைய சோகங்களும் துக்கங்களும் சோர்வுகளும் ஏமாற்றங்களும் அழுகைகளுக்கும் காரணம் என்ன தெரியுமா? We see Jesus as Jesus of Nazareth. நாசரேத்தில் பிறந்தார், வாழ்ந்தார், இறந்தார், போயிட்டார். இன்றைக்கும் அந்த கடவுள் தன்மையில் நம்மளால் கிறிஸ்டியன்ஸாக இருக்கிறோம், கோயிலுக்கு வரும்பொழுது கடவுள்னெல்லாம் சொல்கிறோம். ஆனால் அன்றாட வாழ்க்கையில் அந்த ஒரு ஸ்ட்ராங் பாண்டு, அந்த ஸ்ட்ராங் பிலீஃப், அசைக்க முடியாத அந்த நம்பிக்கை நமக்கு இன்னும் வரமாட்டேங்குது. அதனால தான் அழுகைக்கு காரணம். நம்ம ஜெபிக்கிறோம் இல்லையா, விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல இறைவன். என்ன ஒரு அழகான வசனம் பாருங்களேன், எல்லாம் வல்ல. ஜெபிக்கும் போது மட்டும் ஜெபிச்சிடறோம், அப்புறம் எனக்கு யாருமே இல்லை, எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை. மெசியாவை கண்டு கொண்டோம். சீடர்கள் ஆந்திரேயா கண்டு கொண்டார், பேதுருவிடம் சீமோனிடம் சகோதரனிடம் அறிவித்தார். இங்கு பிலிப்பு கண்டு கொண்டார், நத்தானியலிடம் அறிவித்தார். கண்டு கொள்ளாமல் அறிவிக்க முடியாது. அறிவிப்பது என்பது நபர்களுக்கு மட்டும் கிடையாதுங்க. அறிவிப்பது என்பது உங்களுடைய ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் கொண்டு போய் அறிவிக்கணும். வேலை செய்கிற இடத்துல லேப்டாப்னாலும் உட்காருங்களா, அந்த வேலை நடக்கலையா, அந்த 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 வேலைக்கிட்ட நீ அறிவிக்க வேண்டும். My God is bigger than you. இந்த துன்பங்களை விட, இந்த பிரச்சனைகளை விட என்னுடைய கடவுள் பெரியவர். அதனால் துன்பமே நீ குட்டியோண்டு தான், அதனால் உன் முன்னால் நான் தோற்று போக மாட்டேன். கோலியாத்தே உன் முன்னால் நான் தோற்று போக மாட்டேன். நான் தாவீதாக இருக்கலாம், ஆனால் என்னை வழி நடத்துகின்ற பெரிய ஒரு சக்தி இருக்குது. கோலியாத்தை விட 1000 மடங்கு பெரியவர். இந்த மெசியாவை கண்டு கொள்ள நம்மளால் முடியாதாங்க நம்மளுடைய தோல்விக்கு காரணம். அப்போ பழைய ஏற்பாட்டில் நிறைய இடங்களில் இயேசு கிறிஸ்து மெசியாவை பற்றி நிழல்கள் உண்டு. அது இந்த பரிசேயர்களுக்கு புரிஞ்சிருந்தா இயேசுவில் அவர்கள் மெசியாவை கண்டிருந்திருக்கலாம். ஏன்னா இங்கேயும் பாருங்களேன், பிலிப் என்ன சொல்கிறாரு? நாசரேத்து யோசேப்பினுடைய மகன் தான் அவர், அவர் மறைஞ்சிருக்கிறாரா, நாங்கள் போய் பார்த்துட்டோம், தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்றார். ஏன் இது பரிசேயர்களுக்கு புரியல? ஏன் இது மறைநூல் அறிஞர்களுக்கு புரியலை? இது ஞானிகள் மத்தியில் ஆண்டவர் வெளிப்பட்டார். ஆனால் சிறு பிள்ளைகளுக்கு தான் அது புரிஞ்சுது. பெரிய நாங்கள் அறிவு இருக்குது அப்படின்னு சொன்னவங்க யாருக்குமே புரியல. சிறு பிள்ளைகளுக்கு ஆண்டவர் தன்னையே வெளிப்படுத்தினார், ஞானிகளை மடமையாக்கினார். கன்னியிடமிருந்து பிறப்பார் என்று தொடக்க நூல் 3வது அதிகாரம் 15வது வசனத்திலும், மிக்கா 5வது அதிகாரம் 2-5 வசனம் வரை இருக்குது. ஆபிரகாமின் வழி வருவார் என்று தொடக்க நூல் ஜெனசிஸ் 12 12வது அதிகாரம் 1-3 வரை இருக்குது. தாவீது வழி அரசராவார் என்பது 2 சாமுவேல் 7வது அதிகாரத்தில் 8 முதல் 16 வசனங்களிலும், எசாயா 9வது அதிகாரம் 6-7 வசனம் வரையில் இருக்குது.
கழுதையின் மீது வருவார் என்று செக்கரியாவினுடைய புத்தகம் 9வது அதிகாரம் 9லிருந்து 10வது வசனம். இது செக்கரியாவின் கழுதையின் மீது உன்னுடைய அரசர் வருவார்னு இருக்குது. இயேசு இதெல்லாமே எருசலேமுக்குள்ளே வந்தார். பரிசேயர்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க என்ன சொன்னாங்க, இதை பாரு, அவங்க சுற்றி இருக்கிறவங்களாம் கத்துறாங்க, அமைதியாக இருக்க சொல்லு அப்படின்னாங்க. இவங்க அமைதியாக இருந்தால் கல் கத்தும் அப்படின்னு பாருங்க. பரிசேயர்களுக்கு அந்த கழுதையின் மீது வருபவரை கண்டு கொள்ள, மெஸ்ஸியாவை கண்டு கொள்ள ஞானம் இல்லாமல் போயிடுச்சு. சிலுவையில் அறையப்படுவார், இறப்பார் என்பது ஏசாயாவுடைய புத்தகம் 53வது அதிகாரம் 5வது திருவசனத்தில் இருக்குது. அந்த 53 அதிகாரம் ஃபுல்லாகவே இருக்குது. ஏசாயா 53 அதிகாரம் முழுக்க முழுக்க இந்த கொல்லப்படும் ஆட்டுக்குட்டியை பற்றி தான் இருக்குது. ஆனால் அதெல்லாமே இது புரிஞ்சிக்காமல் மட்டுமில்லை, அதை விட மோசமாக என்ன எக்ஸ்ட்ரீம் செஞ்சாங்க, அதெல்லாமே செஞ்சவங்க அவங்க தான். அந்த ஆட்டுக்குட்டிக்கு அவ்வளோ மோசமாக செஞ்சவங்க. பட் they know, மறைநூல் தெரியும், ஸ்கிரிப்சர் தெரியும். ஆனால் அதிலிருந்து அடர்த்தி எடுக்க, அதை புரிந்து கொள்ள ஞானம் இல்லாமல் போயிடுச்சு, கடவுள் பயம் இல்லாமல் போயிடுச்சு நிறைய பேருக்கு. இயேசு உயிர்ப்பிக்கப்படுவார் என்று எண்ணிக்கையின் புத்தகம் புக் ஆஃப் நம்பர்ஸ் 24வது அதிகாரத்தில் இருக்குது. அப்போது இயேசுனுடைய வருகை, இயேசுனுடைய பிறப்பு, இயேசுனுடைய வாழ்க்கை, இயேசுனுடைய புனித வாரம், இயேசுனுடைய மரணம், இயேசுனுடைய உயிர்ப்பு, மெஸ்ஸியாவினுடைய முழுக்க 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 அவர் வருவதும், அவர் செய்யும் அடையாளங்கள், அவருடைய பிறப்பும் அவருடைய அடையாளங்களும் அவருடைய போதனைகளும் அவருடைய வாழ்க்கையும் அவருடைய கடைசி பாடுகளும் அவருடைய மரணமும் அவருடைய உயிர்ப்பும் அனைத்துமே அடங்கியிருக்குங்க பழைய ஏற்பாட்டில். அது எதுவுமே புரிஞ்சிக்காம இயேசுவை அநியாயமாக கொன்ற பொழுது இயேசுவில் அன்பார்ந்தவர்களை சிந்தித்து பார்க்க வேண்டும். பைபிள் வாசிக்கிறவங்க தான் நம்ம, ஜெபம் ஜெபிக்கிறவங்க தான் நம்ம, திருப்பலிக்கு போகிறவங்க தான் நம்ம, அருட்சாதனங்களை வாங்குறவங்க தான் நம்ம. ஆனால் இயேசுவில் கிறிஸ்துவை கண்டுகொள்ள, இயேசுவில் மெஸ்ஸியாவை கண்டுகொள்ள நம்மால் முடிகிறதா? இல்லைனா இயேசுவை இயேசுவாக மட்டும் பார்த்து மனிதராக மட்டும் நம்ம அவரை தரம் தாழ்த்தி விடுகின்றோம். வெறும் ஒரு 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 இறைவாக்கினராக மட்டும் தரம் தாழ்த்தி விடுகின்றோம். ஆனால் அவர் மனிதரும் தான், அவர் போதகரும் தான், அவர் இறைவாக்கினரும் தான், அவர் ஆண்டவரும் தான், அவர் மீட்பரும் தான் என்பதை மறந்துவிடாமல் இன்றைய நாளில் ஆண்டவரே, என் முன்னால் வர்ற எல்லா தடைகளும் எல்லா தடங்களுக்கும் நான் உம்மை அறிவிப்பேன். வழியில் போகும் பொழுது தடைகள் வரலாம், மனிதர்களை சந்திக்கும் பொழுது தடைகள் அவர்கள் போடலாம், பிரச்சனைகள் அவர்கள் உருவாக்கலாம். ஆனால் அவர்களிடமெல்லாம் நான் என் வாழ்க்கையின் வழியாக போதிப்பேன், என்னுடைய ஆண்டவர் பெரியவர், நான் நம்புகிறவர் உன்னை விட, நீ போடுற இந்த ஹேர்டில்ஸ் இருக்கு பார், தடைகள் இருக்கு பார், இதை விட பல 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 மடங்கு பெரிய தடைகளையும் மீட்டெண்ணை கொண்டு வர வல்லவர் என் ஆண்டவர், எல்லாம் வல்லவர் என்பதை வாழ்க்கையின் வழியாக உறுதி செய்வோமா?
எல்லாம் வல்ல இறைவா, என் வார்த்தையிலும் ஜெபத்திலும் மட்டுமல்லாமல் என் வாழ்க்கையிலும் நீர் எல்லாம் வல்லவர் என்பதை உணர்ந்து புரிந்து சிறிதளவு கூட வருத்தமில்லாமல் அழுகையில்லாமல் தடை தடங்கல்களை மீறி, அது திருமணமாக இருக்கலாம், குழந்தை பிறப்பாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், சம்பள உயர்வாக இருக்கலாம், வேலை செய்யும் இடத்தில் பிரச்சனைகளாக இருக்கலாம், என் உறவுகளாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், திருச்சபையில் பிரச்சனைகளாக இருக்கலாம், சமூகத்தில் ஆகலாம், தடைகளை மீறி நான் வர நீர் எல்லாம் வல்ல இறைவன் என்பதை புரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டு வாழ்வாக்க என்னை ஆசீர்வதியும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Thank you. God bless you.